பெண்ணியம் என்பது அடிப்படையில் சனாதனத்திற்கு எதிரானது. சனாதன எதிர்ப்பை தான் ஆணாதிக்க எதிர்ப்பு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஸ்மிருதி பெண்களை எவ்வளவு கீழ்த்தரமாக நடத்துகிறது, எவ்வளவு கீழ்த்தரமாக வைத்திருக்கிறது. மதம்ங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி கோயிலுக்கு போறதோ இல்லை வந்துட்டு வீட்டில் சாமி கும்பிடுறதோ இல்லை, உங்கள் உரிமைகளை கபலீகரம் செய்வது. அதிலிருந்து நம்ம தொடங்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமாக எது இருக்குன்னா மதம் இருக்கு, மனுஸ்மிருதி இருக்கு, இந்து மதம் இருக்கு. எல்லா மதங்களும் பெண்களுக்கு எதிரானவை. கழிவறை வசதி இது நம்ம இன்னுமே உறுதிப்படுத்தப்படலை. பொதுவெளியில ஒரு கழிவறை வசதி அப்படிங்கிறது எத்தனை இடத்துல இருக்கு? நம்ம பெண்கள் நிறைய இடத்துக்கு பயணம் போறாங்க, நிறைய இடத்துல போய் பணிபுரியுறாங்க. அந்த இடத்துல ஒரு சுகாதாரமான கழிவறை வசதி இருக்குதா? சமுதாய சமையலறைங்கிற விஷயத்தை நாம ஏன் முன்னெடுக்க கூடாது? பெண்கள் காலையில் எந்திரிக்கிறாங்க, தன்னோட வேலைகளை பார்க்குறாங்க, சமுதாய சமையலறையில குடும்பத்தோட போய் சாப்பிட்றாங்க, வர்றாங்க. அப்படிங்கிறப்போ பெண்களுக்கான பங்களிப்பு இன்னும் அதிகமாகும். இந்த நிகழ்வு ஒரு மிகச்சிறப்பான நிகழ்வாக நான் பார்க்குறேன். உலக பெண்கள் தினத்தன்னைக்கு பெரும்பாலான மேடையில் அமர்ந்திருக்கும் தோழிகளும் சரி, வந்திருக்கும் நிறைய தோழிகளும் சரி, பல பெண் நிகழ்ச்சிகளுக்கு, அதாவது உலக பெண்கள் தின விழா நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். அப்போ எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்து பெண்களை பேச வச்சு நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு யாருமே சொல்லலை. நீங்கள் தலைவர் திருமா அவர்கள் தான் நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அழைச்சி இங்கே பேச வச்சிருக்காரு. ஸோ அதற்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் ஒரு மிகச்சிறந்த பெண்ணியவாதி. திருமாமணி அப்படிங்கிற அவரோட மணிவிழா மலரில் நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அவரோட பெண்ணுரிமை கருத்துக்கள் பற்றின கட்டுரை. அந்த மணிவிழா மலர் மிக அற்புதமாக தயாரிக்கப்பட்டிருக்குது. ஒரு அறிவு பெட்டகம் சொல்கிறான். தோழரின் பன்முக ஆளுமை தன்மையும் அதில் வெளிப்பட்டிருக்கு. எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அவர் பணி செய்திருக்காரு, அவரோட கருத்துக்கள் என்ன, சிந்தனைகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவும் பல ஆளுமைகளை வைத்தும் கட்டுரைகள் எழுதியும் அந்த மணிவிழா மலரை அற்புதமாக தயாரித்திருக்கிறீங்க தோழர். வன்னியரசு தோழர்களுக்கு சிறப்பான நன்றிகள், பாராட்டுக்கள். இப்போ தோழரோட பெண்ணிய கருத்துக்கள் அடங்கிய பல காணொளிகளை நான் பார்த்துருக்கேன், தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கேன் அவரோட கருத்துக்கள். அவர் அளவுக்கு பெண்ணிய புரிதலோட சமகாலத்தில் பெண்ணுரிமைகள் பற்றி யாராவது பேசியிருக்காங்களா அப்படின்னா, அரசியல் தலைவர்கள் யாராவது பேசியிருக்காங்களான்னா எனக்கு தெரிந்த வரைக்கும் இல்லை. அந்த அளவுக்கு ஆழமாக பெண்ணிய கருத்துக்களை உள்வாங்கி அதை உரக்கச் சொல்லி பெண்களுடன் நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவராக தோழர் திருமா அவர்கள் இருக்கிறார். ஒரு காணொளியில ரொம்ப தெளிவாக அவர் சொல்றார், பெண்ணியம் என்பது அடிப்படையில் சனாதனத்திற்கு எதிரானது. சனாதன எதிர்ப்பை தான் ஆணாதிக்க எதிர்ப்பு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஆண்களுக்கு எதிரான தனிநபர் எதிர்ப்பு அல்ல, பெண்ணை ஒடுக்குகிற சனாதன கருத்தியலுக்கு எதிரானது. பெண் விடுதலை தான் மண் விடுதலை, பெண் விடுதலை தான் தேச விடுதலை, பெண் விடுதலை தான் மொத்த விடுதலை. பெண் விடுதலை இன்றேல் எதுவும் விடுதலை பெற்றதாக நாம் உறுதிப்படுத்த முடியாது. இந்த அளவுக்கு யாரும் தெளிவா வந்து சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அற்புதமான ஒரு விஷயம். அடிப்படையே பெண் விடுதலை தான். சமத்துவத்தை நோக்கிய நமது பாதையில வந்து பெண்களுக்கு விடுதலை அளிக்காமல், அவர்கள் உரிமைகளை பேசாமல் எந்த சமத்துவத்தையும் நாம் அடைந்து விட முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் சொல்லியிருக்கார். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும், மனுஸ்மிருதி வந்து பெண்களை எவ்வளவு கீழ்த்தரமாக நடத்துகிறது, எவ்வளவு கீழ்த்தரமாக வைத்திருக்கிறது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்ப 2022 நவம்பர் 6ஆம் தேதி வந்து மனுஸ்மிருதி பெண்கள் சூத்திரர்களை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்ற ஒரு 32 பக்க புத்தகத்தை தலைவர் தோழர் திருமா அவர்கள் அவர்களோட முன்னுரையுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியிட்டது. 1927 டிசம்பர் 25 அன்று அண்ணல் அம்பேத்கர் மனுஸ்மிருதியை எரித்ததை குறிப்பிட்டு கோயம்பேட்டில் அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு தோழர் அவர்கள் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு மனுஸ்மிருதி புத்தகத்தை வழங்கினார்கள். இதை நான் நினைவுபடுத்தணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அன்னைக்கு மாத்திரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் புத்தகங்களை விநியோகிச்சிருக்காங்க. அப்ப இது வந்து பெண்களுக்கு வந்து போய் சேரணும், புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. மதம்ங்கிறது வந்து நீங்க வந்து நினைக்கிற மாதிரி கோயிலுக்கு போறதோ இல்லை வந்துட்டு வீட்டில் சாமி கும்பிடுறதோ இல்லை. உங்கள் உரிமைகளை வந்து கபலீகரம் செய்வது, உங்கள் உடல் மீதான, பெண்களுக்கு தன் உடல் மீது உரிமை இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை. அதுல இருந்து நம்ம தொடங்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமாக எது இருக்குன்னா மதம் இருக்கு, மனுஸ்மிருதி இருக்கு, இந்து மதம் இருக்கு. எல்லா மதங்களும் பெண்களுக்கு எதிரானவை. ஆனா எது ரொம்ப ஒடுக்குது, எது ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு அப்படிங்கிறத அந்த ஆணி வேற அசைச்சு பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லும் இந்த பொது சமுதாயத்துக்கு, இந்த ஆணாதிக்க சமுதாயத்திற்கு, குறிப்பாக பெண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பணியாகத்தான் அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். அற்புதமான அந்த பணித்தொழு அமைப்பாய் திரள்வோம், அற்புதமான ஒரு நூல். இதுல வந்து பெண்களுக்கு என்ன பங்கு இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, பெண்கள் ஏன் இதுல வந்து போதுமான அளவு பங்களிக்க வரல? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாடாளுமன்றத்துல மக்களவையில 15 விழுக்காடும் மாநிலங்களவையில் 13 விழுக்காடும் தான் பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்ப ஏன் இங்க பெண்கள் பங்களிக்க முன் வரல? தேவை இருக்கு, ஆனா ஏன் முன் வரல? மக்கள் எண்ணிக்கையில சரிபாதியாக இருக்கும் பெண்கள் ஏன் அரசியல் அமைப்பு அதிகாரத்துல சரிபாதியாக வரவில்லை? இப்போ அவங்க அவங்க அங்க பங்களிக்க வேண்டிய அவங்க தேவை மிக முக்கியமாக இருக்கு.
1973வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தேர்தல் நடந்ததில் 1996 உள்ளாட்சி தலைவர்களாக முதல் முறையாக பெண்கள், தமிழ்நாட்டில் 12,000 பஞ்சாயத்து இருக்குன்னா 4,000 பஞ்சாயத்துக்கு மேற்பட்டு 4,000 பஞ்சாயத்து தலைவிகள் உருவானாங்க. அப்போ முதன்முறையாக ஒரு அரசியல் அதிகாரத்திற்கு அங்கே பெண்கள் வர்றாங்க. அவங்க பணிகளும் செய்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பணிகள் முன்னிலைப்படுத்தப்படுதா? இன்னைக்கும் என்ன சொல்றாங்க இந்த ஊடகங்களும் சரி இங்க இருக்கிறவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்தோம்னா அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற ஆண்கள் தான் அதை வந்து கையில் எடுத்து செய்கிறாங்க. கணவர் வந்து எடுத்துக்கிறாரு, இல்லாட்டி வந்து அவங்களோட சகோதரரோ இல்லை வந்து அவங்களோட அப்பாவோ எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு ஒரு தவறான ஒரு கேம்பெயின் சொல்லலாம். அது வந்து பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுது. அது உண்மையா அப்படின்னா பாதி உண்மை இருக்கு, பாதி பொய் இருக்கு. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, வீட்டில் ஒரு குடும்ப தலைவியா கூட ஒரு பெண்ணை ஏத்துக்காத ஒரு சமூகத்துல, இது ஆணாதிக்க சமூகமாக தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு கிராமத்து தலைவியா ஒரு பெண் போறப்ப அவ எதிர்கொள்ற சவால்கள், அப்ப அந்த சவால்களுக்கு என்ன தீர்வு, அதை எப்படி கண்டறிந்து அந்த பெண்களுக்கு நம்ம துணை நிற்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அப்ப இந்த பெண்கள் பொதுவாகவே பெண்கள் அதிகாரத்துக்கு வர்றதை இந்த ஆணாதிக்க சமூகம் விரும்பலை. இப்போ இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு நிலைமை. அப்படிங்கிறப்போ நீங்க 33% இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க. சில மாநிலங்கள்ல 50% கூட உள்ளாட்சி அமைப்புகளை இடஒதுக்கீடு இருக்கு. ஆனாலும் இந்த பெண்களுக்கு நீங்க வந்து ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா, இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க, திரும்ப அது ஆண்கள் கைக்கு தான் போகும் அப்படிங்கிறத அந்த தவறான பிரச்சாரத்தை இந்த ஆணாதிக்க சமுதாயம் ஊடகங்கள் வாயிலாக திரும்ப திரும்ப முன்னெடுத்துக்கிட்டே இருக்குது. முதல்ல அந்த பிரச்சாரத்தை நிறுத்தணும். அதுக்கப்புறம் அந்த பெண்கள் செய்கிற பணிகளை முன்னெடுத்து நம்ம சொல்லணும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த பங்களிப்புங்கிறது ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்குது. அவங்க நிறைய வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம வெளியில் சொல்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அப்படி ஒரு பிரச்சாரத்தை நாம் வந்து கவுண்டர் கேம்பெயினை முன்னெடுத்தாதான் அடுத்து நாடாளுமன்றம் அதில் வந்து பெண் உறுப்பினர்கள் அதிகமாக வருவாங்க. இன்னைக்கு இடஒதுக்கீடுக்காக ஒரு வந்து சட்டம் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய கண் துடைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிஜமாக அதனால் வந்து 33% நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பெண்கள் வருவாங்களா அப்படின்னா இப்போதைக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவாகத்தான் இருக்குது. ஸோ இந்த உள்ளாட்சி அமைப்புகளை பெண்களோட பணிகளை அவங்க எவ்வளோ ஆக்கப்பூர்வமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முன்னெடுத்து சொல்ல சொல்ல தான் நம்ம ஒரு ஒப்பீனியன் உருவாக்க முடியும். அடுத்து பெண்கள் வந்து பங்களிக்கிறதுக்கு அரசியல் தளத்துக்கு வருவதற்கான ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுக்க முடியும். நீங்கள் வந்தால் நாங்கள் உங்களோட இருக்கோம், நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். அடுத்து வந்து தேவை என்ன இருக்குது அப்படின்னா, நிச்சயமாக வந்து நம்ம சக தோழர்களான ஆண்கள், நம்ம திருமா தோழர் போன்றவர்கள் எல்லாம் வந்து பெண்களை எம்பத்தியோட, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தோழர் இருக்காங்க, மாதவிடாய் நேரத்தில் பெண்களுக்கு வந்து இலவச நாப்கின் கொடுக்கணும் அப்படிங்கிறத உரக்க சொன்னவர் அவர். ஸோ அந்த மாதிரியான முன்னெடுப்புகளை தொடர்ந்து தோழர்கள் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பெண்களுக்கான குரலை அவர்கள் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா ஆண்கள் வந்து பெண்கள் மேல பரிவோட இருக்காங்க, எம்பத்தியோட பேசுறாங்க. கண்டிப்பா நமக்கு மிகப்பெரிய உதாரணங்களாக அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை ஹரிவாசான் பெரியார் அவர்களும் இருக்காங்க. ஆனா பெண்கள் தங்களோட குரலை எழுப்ப வேண்டிய தேவை வந்து இருக்கு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கிற பெண்களை பேட்டி கண்டு ஒரு தொடர் எழுதியிருக்கேன். அப்போ அந்த பெண்கள் வந்து வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கறதற்கான அளவுகோல் வந்து எப்படி இருக்குன்னா, அது ஆண்கள்ல இருந்து மாறுபட்டு இருக்கு. அப்போ அளவுகோல் நீங்க எதை வைக்கிறீங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து ஒரு பாலம் கட்டினேன், ஒரு பஞ்சாயத்து தலைவர் சொல்றாரு, ஒரு 5 கோடிக்கு நான் ஒரு பாலம் கட்டினேன், அது ஒரு பெரிய சாதனையா சொன்னா, பெண்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிராமத்துக்கு வந்து நான் ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையம் கொண்டு வந்தேன், அப்புறம் எங்க பெண்கள் வந்து வெளியூருக்கு போயிட்டு வந்தா பேருந்து நிலையத்துல ஒரு கழிப்பறை கட்டினேன், அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். எங்க குழந்தைங்களை விட்டுட்டு எங்க பெண்கள் வந்து வேலைக்கு போனால் வயல் வேலைக்கும் தோட்ட வேலைக்கும் மற்ற கட்டிட வேலைகளுக்கு போனால் குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு அங்கன்வாடி மையம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெண்கள் வந்து அதிகாரத்தை முன்னெடுக்கிறப்ப வளர்ச்சிக்கான அளவுகோல்ங்கிறது வேற மாதிரியாக இருக்கு, ஆண்கள் முன்னெடுக்கிறப்ப வேறு மாதிரியா இருக்கு. ரெண்டுமே நமக்கு தேவை, நான் எதையும் புறந்தள்ளலை. ஆண்களுக்கான வளர்ச்சி இலக்குகளும் வேணும் தான், நமக்கு சாலை வசதிகள் வேணும், எல்லாம் தான் வேணும். ஆனா பெண்களோட வளர்ச்சிக்கான இலக்குகளும் அதுல வேணும். அப்ப இது யாரு செய்யறது அப்படின்னா, பெண்களுக்கான குரலை தாங்கள் எழுப்பினால்தான் எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சாதான் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னுமே முழு வேகத்துல முழு வீச்சுல போகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடிப்படை வசதி எடுத்துக்கோங்க, கழிவறை வசதி, இது வந்து நம்ம இன்னுமே உறுதிப்படுத்தப்படலை. இது நம்ம நாகரிக சமுதாயம்ங்கிறோம், நம்ம வந்து வளர்ந்த சமுதாயம் சொல்றோம். ஆனா பொதுவெளியில ஒரு கழிவறை வசதி அப்படிங்கிறது எத்தனை இடத்துல இருக்கு? நம்ம பெண்கள் வந்து நிறைய இடத்துக்கு பயணம் போறாங்க, நிறைய இடத்துல போய் பணிபுரியுறாங்க. அந்த இடத்துல ஒரு சுகாதாரமான கழிவறை வசதி இருக்குதா அப்படின்னா இன்ன வரைக்கும் இல்லைங்க. அப்ப இந்த அடிப்படை வசதியை நம்ம ஏன் உறுதிப்படுத்தலை? அதை ஏன் வந்து நம்ம பேச மாட்டேங்கிறோம்? அவங்களுக்கு ஆண்களுக்கு நம்ம சென்சிடைஸ் பண்ண தவறுறோம், இல்லை நமக்கான குரல் நம்ம எழுப்ப மாட்டேங்கிறோம். அப்போ சரி, ஆண்களுக்கும் தான் கழிவறை வசதி இல்லைங்க, அவங்களும் தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் மாதவிடாய்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதவிடாய் நேரத்தில் மாதத்தில் 3 நாட்கள் அவங்க வந்து நாப்கின் வச்சுட்டு போகணும், ஒரு டாய்லெட் யூஸ் பண்ணணும், வெளியில் பணியிடங்களுக்கு போகணும், பொது இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா சுத்தமான கழிவறை வேணும்.
அதில் வந்து தண்ணி வசதி இருக்கணும், அந்த டஸ்ட் நாப்கினை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு குப்பை தொட்டி இருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்போ சொல்லி புரிய வைக்க போகிறோம்? அப்போ நம்ம வந்து வந்தாதான் நம்மளோட தேவைகளுக்கு குரல் எழுப்ப முடியும். இன்னொன்று, நான் அதுக்காக புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஒத்துழைக்கிற தோழர்கள் நம்மோட இருக்காங்க. பட் சில விஷயங்களை நீங்கள் சொன்னாதானே அது அவங்களுக்கு புரியும். நீங்கள் நம்ம பெண்களாகிய நாம சொன்னாதானே அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க தவறுறப்போ நம்ம வளர்ச்சியில் இன்னும் பின்னோக்கி தான் போகிறோம். காலமெல்லாம் மௌனமாக நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த விஷயங்களுக்கு பெண்களாக குரல் எழுப்ப வேண்டிய அமைப்பாய் திரள்வதில் பெண்களாக குரல் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ என்னைக்கு நாம் இதை செய்ய போகிறோம்? சரி, இந்த தேவை இருக்குது, பெண்கள் எல்லாம் வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்படி வருவாங்க, ஏன் இவ்வளோ குறைவாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அதை பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜனநாயகப்படுத்தல், குடும்பம்ங்கிற அமைப்பை ஜனநாயகப்படுத்தல் அப்படிங்கிறது இன்னும் நடக்கலை இங்கே. ஸோ எந்த ஒரு மாற்றமும் நம்ம வீட்டிலிருந்து துவங்கணும். குடும்பம்ங்கிற அமைப்பில் பணிக்கு போகிற பெண்களுக்கும் சரி, இந்த மாதிரி அரசியல் தளத்தில் பணிபுரிய வர்ற பெண்களுக்கும் சரி, குடும்பம் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குது, இல்லை ஒரு வீட்டில் வேலை, ஒரு சமையல் வேலை, ஒரு குடும்பத்தை குழந்தைங்களை பார்த்துக்கிறது, மற்ற வேலைகள் எல்லாம் சமமாக பகிரப்படுதா அப்படின்னு கேட்டால் இன்னைக்கும் இல்லை தோழர்களே, சமமாக பகிரப்படுவதில்லை. அதையெல்லாம் முடிச்சுட்டு தான் பெண்கள் வந்து பொதுத்தளத்துக்கு வந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் குழந்தைங்க வந்து சாப்பிடாம பசியோடு இருப்பாங்களேன்னு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு கூட்டத்துக்கோ அதுக்கப்புறம் தான் ஒரு மறியல் போராட்டத்திற்கோ எதுக்காக வர வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த ஜனநாயகப்படுத்துவது அப்படிங்கிறதுக்கான உரையாடல் வந்து ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்குது. அது வந்து குடும்பத்திலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ தான் பெண்களை வந்து நிறைய அரசியல் தளத்திற்கு நம்ம இழுக்க முடியும். இன்னொன்று, அப்படி மறியல் போராட்டத்திற்கோ இல்லை ஒரு பொதுக்கூட்டத்திற்கோ வர்ற பெண்களுக்கு கழிவறை வசதிங்கிறது முக்கியமாக நம்ம செய்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்களால எப்படி வந்துட்டு அதில் கவனம் செலுத்தி இருக்க முடியும்? ப்ராக்டிக்கலாக யோசிச்சோன்னா காலையிலேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு கூட்டத்துக்கு வர்றாங்கன்னா காலையில் வச்சுட்டு வர நாப்கினை சாயந்தரம் வரைக்கும் அவங்க எப்படி வச்சுட்டு இருப்பாங்க? ஸோ அதுக்கான வசதிகளை நம்ம என்ன செய்து கொடுக்குறோம்? ஒரு மொபைல் டாய்லெட்ஸ் ஏற்பாடு பண்ணுறோமா, இல்லை நாப்கின் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கோ, இல்லை வெண்டிங் மிஷினோ எதுவும் பண்ணுறோமா? ஸோ இந்த பெண்ணோட பார்வையில் அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு நாம் வந்து தொடர்ந்து குரல் எழுப்ப வேண்டியதாக இருக்குது. அதை செய்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பெண்கள் தான் வந்து பேசணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். இதில் வந்து பெண்கள் மாத்திரமே எல்லாத்தையும் செய்திட முடியுமா அப்படின்னா முடியாது. இதில் வந்து ஆண்களும் இணையணும். ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மகப்பேறு விடுப்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் நமக்கு வந்து கிடைக்குது. அதை வந்து யார் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எப்போ 1936லேயே வந்து அவர் மகப்பேறு விடுப்பு வந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குரல் கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் மற்ற மாகாணங்களும் அதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. பெண்களுக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற குரலும் அண்ணல் அம்பேத்கர் கிட்ட இருந்து தான் எழுப்பப்பட்டது. தந்தை பெரியார் அவர் வந்து சமுதாய சமையலறை, கம்யூனிட்டி கிச்சன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை பற்றி தொடர்ந்து பேசவோ இல்லை அதை பற்றின ஒரு உரையாடல் நடத்தவோ நம்ம தயாராக இல்லை. ஏன்னா சமையல்ங்கிறது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், அது பெண் பார்த்துப்பாங்க அப்படின்னு அப்படியே ஒதுக்குறோம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு 3 வேளை 365 நாளும் சமையல் செய்துக்கிட்டே இருக்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட நீ சமூக பங்களிப்பு செய்யணும், நீ வரணும் இதுக்கு அப்படின்னு நம்ம எப்படி கேட்டுக்க முடியும்? அது ஒரு ஒரு இன்ஹியூமனாக தெரியுது இல்லை. அப்போ வந்து சமுதாய சமையலறைங்கிற விஷயத்தை நாம் ஏன் முன்னெடுக்க கூடாது? பெண்கள் காலையில் எந்திரிக்கிறாங்க, தன்னோட வேலைகளை பார்க்குறாங்க, சமுதாய சமையலறையில் குடும்பத்தோடு போய் சாப்பிட்றாங்க, வர்றாங்க. அப்படிங்கிறப்போ பெண்களுக்கான பங்களிப்பு இன்னும் அதிகமாகும். ஸோ இந்த பங்களிப்பு இங்கே குறைவாக இருக்குது, அது அதிகமாகணும். அதுக்கான தேவை இருக்குது. ஏன்னா உங்களோட விஷயங்கள், பெண்களோட விஷயங்கள் நாம தான் எழுப்ப வேண்டி இருக்கும், எழுப்ப வேண்டி இருக்குது. அதை பற்றி தொடர்ந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கான வசதிகள் என்னென்னா அடிப்படை கழிவறை வசதி, சமுதாய சமையலறை, இது ரெண்டையும் நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம உரையாடுவோம். இந்த வாய்ப்பை, இந்த அரிய வாய்ப்பை அளித்த தலைவர் தோழர் அவர்களுக்கும், விசிகா கட்சியினருக்கும், இங்கே வந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும், குறிப்பாக தோழர் செம்மலர் அவர்களுக்கும், தோழர் பிரியதர்ஷினி அவர்களுக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்ப சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா